بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணிய மிகுந்த எல்லாமல்ல அல்லாவினுடைய நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா சூரா நிசால 4வது அத்தியாயம் 31வது வசனத்துல அல்லாஹு தாலா சொல்றான், இன் தஜிதனிபு கபாயிர மா தன்ஹௌன அன்ஹு நுகஃபிரு அன்கும் சய்யாத்திஹும் வ நுத்ஹிலஹும் முத்ஹலன் கரீமா. இன் தஜிதனிபு கபாயிர, இந்த வசனத்துல கபாயிர் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. கபீர் அப்படின்னு சொன்னா பெரிது என்று அர்த்தம். இந்த கபீரான விஷயங்களை நீங்க தஜிதனிபு பண்ண, அதாவது அந்த பெரிய பாவங்களிலிருந்து நீங்கள் விலகி கொண்டால், மா துன்ஹௌன அன்ஹு நுகஃபிரு அன்கும் செய்யாத்திக்கும், நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை உங்களிடம் இருந்து நாம் நீக்கி விடுவோம் அல்லாஹு தஆலா சொல்றான். வ நுதுஹிலக்கும் முதுஹலன் கரீமா, மேலும் உங்களை கண்ணியமான இடத்தில் நுழைய வைப்போம்னு அல்லாஹு தாலா சொல்றான். இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா என்ன சொல்ல வரான்னு சொன்னா, உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ள பெரிய பாவங்களை நீங்கள் தவிர்த்து கொண்டால் நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய சின்னஞ்சிறு தவறுகளை உங்களுடைய கணக்கிலிருந்து நாம் நீக்கி விடுவோம்னு அல்லாஹு தாலா சொல்றான். மேலும் சொர்க்கத்துல உங்களை கண்ணியமான இடத்துல நுழைவிப்போம்னு அல்லாஹு தாலா சொல்றான். அது மட்டும் அல்லாமல் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல நீங்க பெரிய பாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள்னு அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். ஏன்னு சொன்னா, இந்த உலகத்துல ஒரு சில மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த பூமியிலே தண்டனையை வழங்குறான். சிலருக்கு அல்லாஹு தாலா கபர் வேதனையில், அதாவது பர்சக்ல அல்லாஹு தாலா தண்டனையை வழங்குறான். சிலருக்கு அல்லாஹு தாலா மஹ்ஷர் மைதானத்துல அல்லாஹு தாலா வேதனையை வழங்குறான். சிலருக்கு அல்லாஹு தாலா நரகத்தில் கடுமையான வேதனையை கொண்டு தண்டனையாக அல்லாஹு தாலா வழங்குவான். இந்த தண்டனைகள் அனைத்திற்கும் முக்கியமான காரணமாக என்ன இருக்கிறது என்று சொன்னால், மனிதர்கள் செய்யக்கூடிய பெரிய பாவங்கள். எனவே முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்குமே ஒரு கடமை என்னவென்றால், இஸ்லாத்துல அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய பெரிய பாவங்கள் என்னவென்று ஒவ்வொரு மனிதர்களும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போன்று சூரா நஜிம்ல 32வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்றான், அவர்களோ பெரும் பாவங்களையும் மானக்கேடான செயல்களையும் தவிர்த்துக் கொள்வார்கள். இல்லல் லமம், அதாவது சிறிய பாவங்களை தவிர. இன்ன ரப்பக்க வாசியுல் மக்ஃபிரா, உன் இறைவனுடைய மன்னிப்பு விசாலமானதாக இருக்கும் அல்லாஹு தாலா சொல்றான். அதே போன்று நிறைய முஸ்லிம்கள் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. புகாரில் 6857வது செய்தியா பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 பாவங்களை பெரிய பாவங்கள் என்று சொல்லியிருப்பாங்க. இதற்கு நாம 7 பாவங்களை தவிர மற்ற எதுவுமே பெரிய பாவங்கள் கிடையாது என்று நாம் அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்யக்கூடிய பெரும் பாவங்கள் என்னவெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதில் முதல் பாவமானது ஷிர்குல் அக்பர். அதாவது அல்லாஹு தாலாவுடைய மலக்கூத்து, ரப்பானியத்து, இலாஹியத்து இந்த மூன்று விஷயத்துல ஒரு மனிதன் போட்டி போட்டான், அதாவது அல்லாஹு தாலாவுக்கு பார்ட்னரை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா இது அல்லாஹு தாலாவிற்கு இணை வைக்கக்கூடிய பெரிய பாவங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மனிதன் அல்லாவும் கடவுள், அல்லாவால் படைக்கப்பட்ட ஒரு மனிதனோ இல்லை ஏதாவது ஒரு பொருளோ அதுவும் கடவுள் அப்படின்னு சொன்னா அல்லாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை, அந்த மலக்கூத்தை, அந்த ரப்பானியத்தை, அந்த இலாஹியத்தை அல்லாஹு தாலாவால படைக்கப்பட்ட ஒரு பொருளுக்கும் கொடுத்தா அது இணை வைத்தல், அது மிகப்பெரிய பாவம். அல்லாஹு தாலா 4வது அத்தியாயத்துல 48வது வசனத்துல இணை வைக்கிறதை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் அல்லாஹு தாலா நாடியவர்களுக்கு மன்னிப்பான்னு அல்லாஹு தாலா சொல்றான். ஸோ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இணை வைத்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாவம். இப்போ இந்த இணை வைத்தல், அந்த ஷிர்குல் அக்பர்ல மூன்று விஷயங்கள் இருக்கு. அதுல முதல் விஷயம், a person who believes himself as a god. அதாவது ஒரு மனிதன் தன்னைத்தானே கடவுள் அப்படின்னு கிளைம் பண்றான் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய பாவத்துல வரும். அடுத்தது மிஸ்கைட் பண்றது, அதாவது இதுதான் கடவுள், இது கடவுளுக்கு இணையானது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க செய்யக்கூடிய பாவங்கள், இது ரெண்டாவது. மூன்றாவது அந்த விஷயத்தை நம்புவது. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் தன்னைத்தானே கடவுள்னு சொல்றது, ரெண்டாவது விஷயம் இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு இணையானது அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்கைட் பண்றது, மூன்றாவது இதுதான் கடவுள் அப்படின்னு நம்புவது. இந்த மூன்று விஷயங்களுமே இதுல அடங்கிரும். இதுல மலக்கூத்து, ரப்பானியத்து, இலாஹியத்து இது வந்து அடிப்படை அக்கீதா. இதை பத்தி பேசுவதா இருந்தா அது ஒரு பெரிய அக்கீதா கிளாஸ் மாதிரி போயிரும். ஷார்ட்டா நான் இதுல சொல்லிக்கிறேன். அடுத்து இரண்டாவதாக மிகப்பெரிய பாவம் என்னவென்று பார்த்தால் இது வந்து குஃபுர். இந்த குஃபுர்ல என்னென்ன கேட்டகரி எல்லாம் இருக்குதுன்னு சொன்னா அல்லாஹு தாலாவை மறுப்பது, அல்லாஹு தாலாவால் இறக்கி வைக்கப்பட்ட இறை தூதர்களை மறுப்பது, இறை தூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை மறுப்பது. மூன்றாவதாக இஸ்லாத்துல கூறப்பட்ட மிகப்பெரிய பாவம் என்னவென்று சொன்னால் ஒரு மனிதனை அநியாயமான முறையில் கொலை செய்வது. நான்காவதாக மிகப்பெரிய பாவம் ஷிஹர், அதாவது பிளாக் மேஜிக். அதாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தவறான முறையில சூனியம் செய்தாலோ இல்லை ஏவல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்தாலோ அது மிகப்பெரிய பாவம். அடுத்து ஐந்தாவதாக மிகப்பெரிய பாவம் எந்தவித காரணமும் இல்லாமல், எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் சோம்பேறித்தனத்தினால ஒரு தொழுகையை விடுவது. அடுத்த ஆறாவதாக மிகப்பெரிய பாவம், ஒருத்தனுக்கு அதிகமான பொருளாதாரத்தை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான், அதுக்கு அவன் கரெக்டா ஜக்காத்து கொடுக்கணும். அப்படி ஜக்காத்து கொடுக்காம இருந்தா அது மிகப்பெரிய பாவம். ஒரு சில இயக்கங்கள் பிரச்சாரம் பண்றாங்க, ஜக்காத்து வாழ்நாள்ல ஒரு வாட்டி கொடுத்தா மட்டும் போதும்னு சொல்றாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஜக்காத்தை பொறுத்தவரையில ஒரு வருடத்திற்கு ஒரு முறை கொடுக்க வேண்டும். ஏழாவதாக மிகப்பெரிய பாவம், ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை, இல்லாட்டி அவன் வந்து டிராவல்ல இருக்கான், இல்லாட்டி ஒரு பெண்ணுக்கு பிரெக்னன்சி பீரியட்லயோ இல்லாட்டி ஃபீட் பண்ணக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ல ஒரு நோன்பை விட்டோன்னா அது எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனா ரமதான் மாதத்துல வேணுக்கூன்னு எந்தவித காரணமும் இல்லாம நோன்பை விட்டா அது ஒரு மிகப்பெரிய பாவம். எட்டாவதாக, ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்திருக்கிறான். ஆனா அவங்க ஹஜ்ஜு செய்யாம இருந்தா அது மிகப்பெரிய பாவம். ஒன்பதாவதாக, பெற்றோர்களுடைய மனது புண்படுத்தும்படி நடப்பது மிகப்பெரிய பாவம். அவங்களுடைய முதுமை காலத்துல இல்லாட்டி அவங்க பலகீனமா இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம அவங்களுக்கு எந்தவித உதவியுமே செய்யல அப்படின்னு சொன்னா அதுவும் மிகப்பெரிய பாவத்துல தான் அடங்கும். பத்தாவதாக, உறவுகளை துண்டித்து வாழ்வது. நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களை ஏதாவது மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணணும். கேட்கல அப்படின்னு சொன்னோம்னா அவங்கள துண்டிக்கிறது தான் நல்லது. இப்படி எந்தவித காரணமும் இல்லாம ஏதாவது ஒரு பொருளாதாரத்தை காரணமாக வைத்தோ, அதாவது ஒரே வார்த்தையில சொல்லணும்னா மார்க்க விஷயத்தை காரணமாக இல்லாமல் வேற ஏதாவது ஒரு விஷயத்தை காரணமாக வைத்து ஒரு உறவை துண்டித்தால் அதுவும் மிகப்பெரிய பாவம். எடுத்துக்காட்டாக, நம்ம உறவினர்கள்ல ஒருவர் வந்து திருமணத்திற்காக அழைக்கிறாங்க. அந்த திருமணம் எப்படி நடக்குதுன்னு சொன்னா மார்க்கத்திற்கு முரணா நடக்குது. எப்படின்னு சொன்னா ஒரு சில திருமணங்கள் எல்லாம் பாட்டை போட்டு விட்டுறாங்க, மண்டபத்துல வச்சே டான்ஸ் ஆடுறாங்க. இந்த மாதிரி அனாச்சாரங்கள்லாம் இப்ப நிறைய நடக்குது. இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம கலந்து கொள்ளாமல் இருப்பது வந்து சிறந்தது. ஆனால் குடும்பத்துக்குள்ள நம்மளுடைய சுய விருப்பத்திற்காக ஒருவரை துண்டிப்பதுங்கிறது வந்து மிகப்பெரிய பாவம். அடுத்து 11வதாக இஸ்லாத்துல ஒரு மிகப்பெரிய பாவம் என்னவென்று சொன்னால் விபச்சாரம். இதுல ரெண்டு கேட்டகரி இருக்கு. திருமணத்திற்கு முன்பு செய்யக்கூடிய விபச்சாரம், திருமணத்திற்கு பின்பு. இரண்டுமே பெரிய பாவம் தான். ஆனா அல்லாஹு தாலா யாருக்கு மிகப்பெரிய அதாபை கொடுப்பான்னு சொன்னா திருமணத்திற்கு பிறகு ஒருத்தன் விபச்சாரம் செய்தான்னு சொன்னா அவனுக்கு மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படும். அடுத்து 12வதாக மிகப்பெரிய பாவம் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவது. அதாவது ஹோமோசெக்சுவல்ஸ், லெஸ்பியன், கே இது போன்று ஒரு ஆணும் ஆணும் செக்ஷுவலா ஈடுபடுறது, இல்லாட்டி ஒரு பெண்ணும் பெண்ணும் செக்ஷுவலா ஈடுபடுறது, இது எல்லாமே மிகப்பெரிய பாவமாக இஸ்லாத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 13வதாக இஸ்லாத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மிகப்பெரிய பாவம் என்னவென்றால் ரிபா, அதாவது வட்டி. அதாவது அல்லாஹு தாலாவை பொறுத்தவரையில இஸ்லாத்துல இணை வைத்தலுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய பாவம் என்னவென்று சொன்னால் அது ரிபா, வட்டி தான். அல்லாஹு தாலா குரான்ல பல இடங்கள்ல இந்த வட்டிக்கு எதிராக மனிதர்களை எச்சரிக்கை செய்கிறான். அடுத்து 14வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் அனாதையுடைய சொத்துக்களை அபகரிப்பது. அடுத்து 15வதாக அல்லாஹ்வுடைய பேர்லையும் ரசூல்மார்கள் அவங்களுடைய பேர்லையும் சொல்லாத ஒரு விஷயத்தை அவங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய பாவம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நன்மையை ஏவி இருக்காங்க. ஏவிய விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவவில்லை அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய பாவம். இதுவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை ஏவாம இருந்திருக்கிறாங்க, அந்த விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய பாவம். 16வதாக இஸ்லாத்தில் கருதப்பட்டுள்ள மிகப்பெரிய பாவம் தொடர்ச்சியாக பொய் உரைப்பது. அதாவது ஒரு மனிதன் அப்பப்ப சில இடங்கள்ல பொய் சொல்றான், அது சிறிய பாவம். ஆனால் தொடர்ந்து எல்லா விஷயங்கள்லையுமே பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா அது மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. அடுத்து 17வதாக இஸ்லாத்துல சொல்லப்பட்டுள்ள மிகப்பெரிய பாவம் போர்க்களத்துல இருக்கும்போது பின்னாடி ஓடுவது. அதாவது போர்க்களத்துல போர் செய்து கொண்டிருக்கும் போது திடீர்னு பின்னாடி ஓடுனா அது ஒரு மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. அடுத்து 18வதாக ஒரு தலைவன் அல்லது ஒரு நிர்வாகி ஒரு பொறுப்புல இருக்கிறான்.
இல்லாட்டி ஒரு அரசன் கூட எடுத்துக்கொள்ளலாம். அவன் அந்த நாட்டு மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொள்வது வந்து மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஹையர் அத்தாரிட்டியிலிருந்து லீஸ்ட் அத்தாரிட்டி வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே இது பொருந்தும். அடுத்து 19வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் பெருமை கொள்ளுதல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமையுடைய அடையாளங்களாக இரண்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. பதருல் ஹக் வ ஹம்துன்னாஸ், அதாவது சத்தியத்தை ஏற்காமல் இருத்தலும் பிற மனிதர்களை இழிவாக பார்த்தலும் இதில் அடங்கும். அடுத்து 20வதாக மிகப்பெரிய பாவம் பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகவே ஒரு அமலை செய்வது. அடுத்து 21வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் என்னவென்றால் பொய் சாட்சி கூறுதல். இப்ப ஒருத்தன் கொலை செஞ்சிட்டான் இல்ல திருடிட்டான், அதை நம்ம கண்ணால பார்த்துட்டோம். இப்ப நம்ம பார்த்த விஷயத்தை பார்க்கல அப்படின்னு சொல்றதும் பார்க்காத விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி கூறுறது வந்து மிகப்பெரிய பாவம். அடுத்து 22வதாக இஸ்லாத்துல கூறப்பட்டுள்ள மிகப்பெரிய பாவம் மது அருந்துதல். மது அருந்துவது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 23வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் கேம்பிளிங், அதாவது சூது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது 24வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது ஒரு பெண் மீது, அதாவது ஒரு கற்புள்ள ஒரு ஒழுக்கமான பெண் மீது அவதூறு சொல்வது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 25வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம், ஒருத்தங்க வந்து போர்க்களத்துல இருக்கிறாங்க, போர்க்களத்துல ஒருத்தங்களை வந்து கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்றது மூலமா அந்த கனிமத்து வருது. அந்த கனிமத்துகளை தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள்கிட்ட ஒப்படைக்காம தனக்கு தானே எடுத்துக்கொண்ட, அதாவது திருடி கொண்டால் அது மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 26, 27 கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஒருத்தங்களுடைய பொருளாதாரத்தை இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை, ஒருத்தங்களுக்கு சொந்தமான விஷயத்தை திருடுவது மிகப்பெரிய பாவம். 27வது சிமிலர் தான். அதாவது ஒருத்தங்க பயணத்துல இருக்காங்க, பயணத்துல இருக்கிறவங்கள வழியை மறைச்சு அவங்கள்ட்ட இருந்து பொருளாதாரத்தை கொள்ளையடிப்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 28வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் பொய்யான முறையில வாக்குறுதி கொடுக்கிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பொய் வாக்குறுதி கொடுத்தால் அது மிகப்பெரிய பாவம். அடுத்து 29வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம், அதாவது அடக்குமுறை செய்வது. அதாவது நம்மளுடைய உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, அதாவது நம்முடைய பொறுப்புல இருக்கக்கூடிய மக்களை நம்ம அடக்குமுறை செய்வது, அநியாயமான முறையில் அவங்கள்ட்ட நடந்து கொள்வது வந்து மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 30வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் தவறான முறையில ஒரு பொருளாதாரத்தை சம்பாதிப்பது, அதாவது ஹராமான வழியில ஏதாவது ஒரு பொருளாதாரத்தை சம்பாதிப்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 31வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் தற்கொலை செய்து கொள்ளுதல். அடுத்து 32வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது தவறான முறையில், அதாவது அநியாயமான முறையில நீதி செலுத்துதல். அடுத்து 33வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் லஞ்சம் கொடுப்பது வாங்குவது எல்லாத்துலயுமே அடங்கும். அடுத்து 34வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் ஒரு ஆண் பெண்ணை போன்று ஒப்பனை செய்து கொள்ளுதல், இல்லாட்டி ஒரு பெண் ஆணை போன்று ஒப்பனை செய்து கொள்ளுதல் வந்து மிகப்பெரிய பாவம். அடுத்து 35வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற விஷயங்களை வெளியில அவங்க பப்ளிக்கா சொல்றது வந்து மிகப்பெரிய பாவம். அதாவது குறிப்பாக கேலிக்குரிய விஷயமா ஆக்கி வெளியில சொல்வது வந்து மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 36வதாக தலாக் சட்டத்தை வந்து மீறுறது வந்து மிகப்பெரிய பாவம். எப்படின்னு சொன்னா, ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை 3 முறை தலாக் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா தலாக் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அவங்க இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணிட்டு அதுல அவங்க தலாக் சொன்ன பிறகுதான் ஒருவேளை இவங்களை கல்யாணம் முடிக்கலாம். ஆனால் இந்த தலாக் சட்டத்தை ஒரு மனிதன் மீறி அந்த பெண்ணையே திருமணம் முடிச்சான், தலாக் சொன்ன பிறகு திருமணம் முடிக்கிறான்னு சொன்னா அது மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. அடுத்து 37வதாக சிறுநீர் கழித்த பின் சுத்தம் செய்யாம இருப்பது வந்து மிகப்பெரிய பாவமாக இஸ்லாத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 38வதாக ரியா, அதாவது இதுவும் இணை வைத்தல் அப்படிங்கிற கேட்டகரியில தான் வரும். ஒரு மனிதன் ஒரு அமலை செய்யறான்னு சொன்னா அதை அல்லாவிற்காக செய்ய வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரு மனிதன் 5 நேரம் தொழுவுறான், இல்லாட்டி ஒரு குரானை மனப்பாடம் பண்ணியிருக்கிறான். இது பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒரு மனிதன் அதை செய்யறான்னு சொன்னா அது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாத்துல கருதப்பட்டுள்ளது. 39வதாக இஸ்லாத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது நம்பியவர்களுக்கு மோசடி செய்வது மிகப்பெரிய பாவம். 40வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம், ஒருவருக்கு நாம உதவி செய்யறோம், அதே உதவியை அவங்க நமக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உதவியை எதிர்பார்த்து உதவி செய்வது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 41வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை எதிர்ப்பது. இப்ப அல்லாஹு தாலா ஒரு கட்டளை இருக்கான்னு சொன்னா அந்த கட்டளையை எதிர்ப்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 42வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம், ஒருத்தங்க பிரைவேட்டா பேசிட்டு இருக்கிறாங்க, அதாவது பர்சனலா பேசிட்டு இருக்காங்க, அந்த விஷயங்களை நம்ம யூஸ் டிராப்பிங் பண்றது, அதாவது ஒட்டு கேட்பது வந்து மிகப்பெரிய பாவம். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பேசிக் கொண்டிருப்பது, இந்த மாதிரி பிரைவேட்டா அவங்க பேசிக் கொண்டிருப்பதை ஒட்டு கேட்பது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 43வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம், ஒரு போலியான ஒரு பொய்யான கதையை உருவாக்கி கூறுவது. அப்படி ஒரு செயல் வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஆனா இப்படி ஒரு கதை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட சொல்வது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 44வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் பிறரை அநியாயமான முறையில சபிப்பது. பிறரை அநியாயமான முறையில சபிப்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 45வதாக ஒரு கான்ட்ராக்ட்ல நம்ம சைன் பண்ணியிருக்கிறோம், அதாவது ஏதாவது ஒரு பிசினஸ் கான்ட்ராக்டோ இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம், அந்த கான்ட்ராக்டை மீறி நடப்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 46வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் ஜோசியம் சொல்லக்கூடியவர்கள், குறி சொல்லக்கூடியவர்கள், இவங்களெல்லாம் நேர்ல போய் பார்த்துட்டாலே அது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து 47வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படாமல் நடப்பது, மரியாதை இல்லாமல் நடப்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 48வதாக சிலைகளை ஓவியங்களை வரைவது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை ஆசர் சிலைகளை செதுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த தொழில் செய்வது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அதே போன்று போலி கடவுள்களை வரைவது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 49வதாக ஏதாவது ஒரு மனிதனோ இல்ல யாருக்காவது ஏதாவது ஒரு அநியாயம் நடந்திருக்குது, அந்த அநியாயத்திற்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாம தன்னுடைய சட்டையை கிழிப்பது, தன்னைத்தானே அடித்துக் கொள்வது, அதிகமாக கத்துவது, ஒப்பாரி வைத்து அழுவது, இதெல்லாமே இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. 50வதாக நமக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக நண்பர்கள், இவங்க முன்னாடி நம்ம அநீதமா நடந்து கொள்வது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 51வதாக ஒரு மனிதன் தனக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய மனைவியாக இருக்கலாம், இல்லாட்டி தான் வளர்க்கக்கூடிய ஏதாவது ஒரு பெட் அனிமல்ஸா இருக்கலாம், இப்படி தனக்கு கீழே இருக்கக்கூடியவங்கள்ட்ட ரொம்ப அநியாயமான முறையில ஓவர் பியரிங்கா நடந்து கொள்வது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். குறிப்பாக தனக்கு கீழே இருக்கக்கூடிய அடிமைகள்கிட்ட, அந்த காலத்துல அபு ஜஹீல் அவங்க வந்து சுமையார் ரலியல்லாஹு அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்கன்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ நமக்கு கீழே இருக்கிறவங்களை ரொம்ப அநியாயமான முறையில் நடத்தினா அது மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. அடுத்து 52வதாக அண்டை வீட்டாரை புண்படுத்துதல், 53வதாக பிற முஸ்லிம்களை புண்படுத்துதல், 54வதாக பிறர் ஏதாவது ஒரு மனிதர்களை அநியாயமான முறையில் புண்படுத்துதல் வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 55வதாக பெருமையுடன் தன்னுடைய ஆடைகளை தொங்கவிட்டு அப்படி உரசிக்கொண்டே செல்வது வந்து மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. 56வதாக ஒரு மனிதன் பட்டாடை உடுத்துதல், 57வதாக ஒரு மனிதன் தங்க நகையை அணிந்து கொள்ளுதல், இவை அனைத்தும் மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. 58வதாக ஒரு அடிமை தன்னுடைய எஜமானரை விட்டு ஓடுவது, அதாவது தப்பித்துக் கொள்வது மிகப்பெரிய பாவம். 59வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் அல்லாஹு தாலாவோட பெயரை சொல்லாம ஏதாவது ஒரு உயிரினத்தை ஆடு மாடு ஒட்டகம் இதை பலி கொடுப்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். 60வதாக தன்னுடைய தந்தை அல்லாத ஒருவரை இவங்க தான் என்னுடைய பயாலஜிக்கல் ஃபாதர் அப்படின்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய பாவம். அடுத்து 61வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் அதிகமான தண்ணீரை பிறருக்கு பயன்படுத்த விடாமல் தடுத்துக் கொள்வது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். அடுத்து 62வதாக வன்முறையான விஷயங்கள்ல வாக்குவாதம் செய்யறது, விவாதம் செய்யறது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். 63வதாக அளவு நிறுவையில் மோசடி செய்வது, அதாவது சுஹைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க காலத்துல ஒரு சில மக்கள் அந்த பாவத்தை பண்ணாங்கல்ல, அந்த பாவத்தை அல்லாஹு தாலா பெரிய பாவமாக குறிப்பிடுகிறான். 64வதாக அல்லாஹு தாலாவுடைய சட்டத்தை விட, அதாவது அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை விட தன்னுடைய கட்டளை தன்னுடைய சட்டம் பெரிது என்று நினைப்பது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். எடுத்துக்காட்டாக அல்லாஹு தாலா விபச்சாரத்தை தடை செய்கிறான். ஆனா ஒரு சில பேர் இப்ப இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்றாங்கல்ல, விபச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய விருப்பம் அந்த பொண்ணுடைய விருப்பம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த மாதிரி அல்லாஹு தாலாவுடைய கட்டளை, அதாவது சட்டத்தை மறுத்து என்னுடைய அந்த வாதம் தான் சிறந்தது அப்படின்னு நினைப்பதே மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். 65வதாக அல்லாஹு தாலாவிற்கு நெருக்கமானவர்களை, அதாவது அவுலியாக்களை, ஆபிதுகளை, ஆலிம்களை, இவங்களை வந்து தொந்தரவு செய்வது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. அடுத்து 66வதாக 67வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் சரியான காரணம் இல்லாம ஜமாத்தா தொழுவாம இருப்பது, குறிப்பாக வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுவையை விடுவது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. 68வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் வாரிசுரிமையை மீறி செய்வது, அதாவது வாரிசுரிமை சட்டத்தை மீறுவது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். எடுத்துக்காட்டாக நம்ம கூட பிறந்தவங்க, இப்போ வந்து மூத்தவங்க இருக்கிறாங்க, கூட பிறந்தவங்களுக்கு சரியான முறையில் அந்த பங்கீடை கொடுக்காம அதிகமான பங்கீடுகளை தனக்கு எடுத்துக்கிடுவாங்க. இது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டுள்ளது. இதுல அடுத்தவர்களுடைய சொத்துக்களை அநியாயமான முறையில் அபகரிப்பதும் இதில் அடங்கும். 69வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் சஹாபாக்களை திட்டுவது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்களை வந்து யாராவது திட்டுறாங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாத்துல கருதப்பட்டுள்ளது. 70வதாக இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு இஸ்லாமிக் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஸ்பை வேலை, அதாவது உளவு வேலை பார்ப்பது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவம். இந்த அக்கீதாக்கள் அனைத்துமே இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்ன விஷயங்கள். இவர்கள் சொன்ன விஷயம் அனைத்துமே குரானிலிருந்தும் ஹதீதுகளில் இருந்தும் அப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை அக்கீதாவை அப்படி பிரிச்சு வச்சதுதான் இந்த சட்டங்கள் அனைத்துமே. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி.